ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஈருமுகம். இன்றைக்கி வேல்மாறல் பாராயணத்தில் நாற்பதாவது பாடல். நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு பாடலையும் தினமும் ஆறு முறை பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி நாற்பதாவது பாடல். நம்மளோட சேனல் கந்தன் வழி, கந்தன் வழி சேனலை நிறைய பதிகங்களும் முருகனுடைய மந்திரங்களும் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொருவரும் பார்த்து அதை பலனடைங்க. முருகனோட ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். பனைக்கெமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்து முளை தெரிக்கவரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கெமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்து முளை தெரிக்கவரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கெமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்து முளை தெரிக்கவரம் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கெமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்து முளை தெரிக்கவரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கெமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்து முளை தெரிக்கவரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கெமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்து முளை தெரிக்கவரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. முடிஞ்சவரை இந்த வீடியோவை வேல்மாறலை கண்டிப்பாக எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முருகன் அருளால் எல்லோருக்கும் நல்லது நடக்கணும். ஸோ வேல்மாறலை எல்லோரு எல்லோருக்கும் சொல்லுங்கள், வேல்மாறலை படிக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் யாருக்கு தேவையோ அவர்களிடத்தில் முருகன் கொண்டு போய் சேர்ப்பார். வேல்மாறலை படித்தா எல்லா அற்புதங்களும் நடக்கும். ஓம் நற்பவி, ஓம் முருகா போற்றி.